Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனத்துல ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். ஏன் தெரியல, ஆண்டவர் இந்த வார்த்தைகளையே இந்த வாரம் முழுவதும் பேசி கொண்டிருக்கிறார். தெரியல, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம சமர்ப்பிப்போம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, கூடுமானால் உங்கள் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். முடிஞ்ச வரைக்கும் சமாதானமா இருங்க, தீயதை பண்ணாதீங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் நல்லதை செஞ்சுட்டு வந்துருங்க. உங்களால உங்களுக்கு கோபம் வருதா? உங்களை கோவப்படுத்துறாங்களா? உங்களை எரிச்சல் அடைக்கிறாங்களா? நார்மலா பேசினா கூட அதை பெருசா சண்டை போடுறாங்களா? நான் என்ன பேசுறதுன்னே தெரியல, என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே செவத்துல இடிச்சுக்கிற மாதிரி, கையில கையை வச்சு இடிச்சுக்கிற மாதிரி எல்லாம் உங்களுக்கு கோவம் வருதா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்க கூடுமானால் உங்களால் ஆன மட்டும், உங்களால் முடியும் மட்டும் நீங்க என்ன பண்ணணுமா, எல்லா மனுஷரோடும் சமாதானமா இருங்க. சமாதானமா இருந்து பாருங்களேன், கர்த்தர் காரியங்களை எப்படி மாற்றுறாருன்னு பாருங்க. கத்துறவங்க கூட என்னங்க, நீங்க பாட்டுக்கு சமாதானமா விடுங்க ப்ரோ, சாரி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிடுங்களேன். கத்துறவங்க கூட திருப்பி அடுத்து என்ன கத்துறதுன்னே தெரியாம அவன் பாட்டுக்கு என்ன பண்ணுவான், அமைதியா போயிடுவான். நம்ம கூட கூட பேசினாதான் பிரச்சனைகள் பெருசாகும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாரோடும் சமாதானமா இருங்கள். முடிஞ்ச வரைக்கும் நீங்க உங்க தம்பி கிட்ட, தங்கச்சி கிட்ட, அண்ணா அக்கா கிட்ட, உங்க அண்ணி கிட்ட, உங்க அப்பா அம்மா கிட்ட, மாமியார் மாமனார் கிட்ட சண்டை போட்டுருக்கீங்களா? போய் சாரின்னு சொல்லிட்டு சமாதானம் ஆயிடுங்க. அவங்க மன்னிக்கிறாங்களோ மன்னிக்கலையோ கர்த்தர் பார்த்துப்பாரு. நீங்க போய் சாரி சொல்லிட்டு முந்திக் கொள்ளுங்கள். மன்னிப்பு கேட்கறதுல முந்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்ல, முடிஞ்ச வரைக்கும் சமாதானமா இருக்க சொல்றாரு. எல்லாரோடும் யாவரோடும் சமாதானமா இருக்கும். ஏன்னா கர்த்தர் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு சமாதானம் அந்த வார்த்தையை தான் கர்த்தர் உரைத்தார். அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நம்ம சமாதானமா தானே இருக்கணும், சமாதானம் பண்ணுகிறவர்களா தானே இருக்கணும், சமாதானத்தை உரைக்கிறவர்களாக தானே நம்ம இருக்கணும். நம்மள மாத்திக்கலாம். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்களால் முடிந்த வரைக்கும் எல்லாரோடும் சமாதானமா இருக்க கிருபை செய்யுங்க. காரணம் இல்லாமல் ஆண்டவரே, காரணத்தோடு கூட நாங்க யார் இடத்துலயாவது சண்டை போட்டுட்டா ஆண்டவரே ஆவியானவரே உதவி செய்யுங்க. சமாதானத்தை எங்களுடைய இருதயத்தில் நீங்க ஊற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எனக்கு இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் போது ஒரு வாலிப தம்பியை பாக்குறேன். உங்க கோபத்துல உங்களுக்கு வந்து அடக்க முடியல, அப்படியே துக்கம், அப்படியே எரிச்சல் எரிச்சலா வருது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களால முடிஞ்ச வரைக்கும் சமாதானமா இருங்க. நீங்கள் சமாதானமா இருக்கும்போது உங்கள் குடும்பம் சமாதானமா இருக்கும். அப்பா நீங்க ஆண்டவரே யார் யார் ஆண்டவரே தன்னுடைய உடன்பிறப்புகளோட, தன்னுடைய பேரண்ட்ஸோட, ஆண்டவரே தன்னுடைய கோ சிஸ்டர்ஸோட, தன்னுடைய ஆண்டவரே இன்லாஸோட யார் யார் சண்டை போட்டுருக்காங்களோ சமாதானத்தை கட்டளையிடுங்க. எந்தெந்த இடத்துல சமாதானம் இல்லாம இருக்குதோ இப்பொழுதே சமாதானம் உண்டாகட்டும். காலையில இருந்து சண்டை போட்டு சண்டை போட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ரூம்ல உட்காந்துருக்காங்களா, என் கர்த்தர் சமாதானத்தை ஊற்றுவீராக. ஆண்டவரே அந்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரும் ஒன்றாக இணைந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. நாங்கள் சமாதானம் உள்ளவர்கள், சமாதானத்தை உருவாக்குகிறவர்களாகவும், சமாதானம் பண்ணுகிறவர்களாகவும், சமாதானத்தை உரைக்கிறவர்களாகவும், சமாதானத்தோடு நடக்கிறவர்களாகவும் நீர் எங்களை நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவுல தூக்கம் இல்லாமல் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ நல்ல உறக்கத்தையும் பலத்தையும் நீர் கட்டளையிடுவீராக. நீரே ஒவ்வொருவரோடு இருங்க, காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.